வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் muthu கதாபாத்திரத்தில் நடிக்கிற vetri vasanth அவர்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் இந்த வாரம் நடக்க இருக்குதுன்ற தகவலே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. அதுவும் ponni சீரியலில் ஹீரோயினாக நடிக்கிற vaishnavi தான் அவங்களோட ஜோடின்றது இன்னும் பெரிய சர்ப்ரைஸ். இந்த நிலையில் பலருமே இப்போது vetri vasanth vaishnavi இருவருக்குமே தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக சீரியல் நடிகை ஸ்ரீநிதி அவங்க கங்க்ராச்சுலேஷன் வைசு அண்ட் வெற்றி ப்ரோன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. siragadikka aasai சீரியலில் muthu அவங்களோட சகோதரராக நடிக்கிற ஸ்ரீதேவ அவர்கள் என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி பதிவிட்டு ஹாப்பி மேரேஜ் லைஃப் ப்ரோன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. அதே siragadikka aasai சீரியலில் நடிக்கிற சல்மா அவங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் vetri vasanth அண்ட் vaishnavi அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. சீரியல் நடிகர் ஆனந்த் செல்வன் அவர்கள் கங்க்ராச்சுடா ஹாப்பி ஃபார் you அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. சீரியல் நடிகர் பிரேம் அவர்கள் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லி பதிவிட்டிருக்காரு. சீரியல் நடிகர் திரவியம் அவர்கள் கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு you both அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் சரண்யா அவங்க ஃபைனலி அப்படின்னு சொல்லி ஒரு லவ் சிம்பிளோட பதிவிட்டிருக்காங்க. siragadikka aasai சீரியலில் vetri vasanth அவங்களோட பேரா meena கதாபாத்திரத்தில் நடிக்கிற பிரியா அவங்க congratulations dudes happy for love அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இப்போது தொடர்ந்து பலருமே தங்களோட வாழ்த்துக்களை vetri vasanth vaishnavi சொல்லிட்டு வராங்க. நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.